நானும் ஒரு மாத காலமாக என்னுடைய அப்பா காலை பார்த்துட்டு இருக்கேன். ஒரு கட்டி வந்துட்டு போக மாட்டேன்னு ரொம்ப அடம் பிடிக்குது. அந்த பயபுலியை அடிச்சு துரத்துறதுக்காக தான் இப்போ ஒரு ஹோம் ரெமடி பண்ணிட்டு இருக்கேன். நான் சிறுபிள்ளையா இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு டைம் எனக்கு கட்டி வந்திருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் கட்டி வரும்போது ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாட்டி இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போவேன், இந்த மாதிரி இலையை சூடு பண்ணி போடு சரியா போயிடும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் தேர்ட் டைம் கட்டி வரும்போதெல்லாம் அம்மா இந்த இலையை தான் சூடு பண்ணி போட்டாங்க, சரியா போயிடுச்சு. அதை ஞாபகம் வச்சிருந்தது தான் அப்பாவுக்கு நான் செஞ்சேன். நான் வந்து ஒரு பக்கம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக அருண் சொட்டு தண்ணி சுட வச்சுட்டு இருந்தாங்க. லஞ்சுக்கு வந்து தக்காளி சாதமும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா காரசாரமாக சிக்கன் ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். இதுக்கப்புறம் அப்பா அம்மா ஊர்லேருந்து வந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் செஞ்சுட்டு அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சிடணும். அதை விட்டுட்டு சாதம் ரசம் சாம்பார் பொரியல் செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னா வேலை ரொம்ப இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொறுமையாக செஞ்சேன் அப்படின்னா செஞ்சிருவான், வந்துருவாங்களோ வந்துருவாங்களோ அப்படின்னு அறக்க பறக்க செஞ்சேன் அப்படின்னா அவ்வளோதான், ஒன்று கூட ஒழுங்காக வராது, எல்லாம் சொதப்பிடும். நான் மோஸ்ட்லி சிக்கன் ஃப்ரை பண்ணேன் அப்படின்னா ஒன்று ரசம் வைப்பேன், அப்படின்னா கிள்ளி போட்ட சாம்பார் வைப்பேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு தக்காளி சாதத்துக்கு சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குமோ அப்படின்னு தான் நினச்சேன், ஆனால் நல்லா இருந்துச்சு. அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி meeshoல நாலு artificial plant ஆர்டர் போட்டிருந்தேன். அப்போவே ரிசீவ் ஆயிடுச்சு. அது தான் ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. நான் அப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்த்ததுமே செம்ம ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா பார்க்கும்போது அப்படியே ரியல் plant போலவே இருந்துச்சு.